யாருக்கு தாங்க முடி நீளமாக அடர்த்தியாக கருகருன்னு கருமையாக இருந்தால் பிடிக்காம போகும்? எல்லாருக்குமே ஆசை என்னோடய முடியை நான் வளர்க்கணும், நீளமாக இருக்கணும், அடர்த்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாரத்துக்கு ஒருக்க இந்த ஒரு பேக்கை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. வெறும் முப்பது நாளில் உங்களோட முடி வளர்ச்சி ரெட்டிப்பாகும். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே உங்களோட முடி சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக இருக்கும். ஸோ வாங்க அது எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கெல்லாம் முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கும் போது இந்த மாதிரி வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் எடுத்து பார்க்க முடியும். பேக் ரெடி பண்ணுறதுக்கு நான் எடுத்துக்கிட்டது வெந்தயம். வெந்தயம் நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது தெரியும். அதே சமயம் ஹேரில் வரக்கூடிய பல பிரச்சனைகளை சரி பண்ணி நம்மளோட முடி வளர்ச்சியை தூண்டும், முடிக்கு நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் ஷைன் லுக்கை வந்து கொடுக்கும். முடியில் ஏற்படக்கூடிய, அதாவது தலையில் ஏற்படக்கூடிய பொடுகு பிரச்சனையை தீர்க்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போது இந்த வெந்தயத்தை யூஸ் பண்ணி எப்படி பேக் ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து வெந்தயம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு வச்சுருந்தேன். நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலைல எழுந்திரிச்சு நீங்கள் எப்போ ஹேர் வாஷ் பண்ண போகிறீங்களோ அந்த சமயத்தில் இந்த ப்ராசஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இதை கீழே ஊற்றிடாதீங்க. இதை உங்கள் ஹேருக்கு டோனராக யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு டானிக் மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு அப்பப்போ நீங்கள் ஹேரில் ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஹேருக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டானிக் பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கும். நம்ம ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா வெந்தயம், அதை வந்து இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வேறு ஏதாவது சேர்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அந்த செம்பருத்தி பூ சேர்க்கலாம், செம்பருத்தி இலை சேர்க்கலாம், அப்புறம் ஆலோவேரா ஜெல் சேர்க்கலாம். இந்த மாதிரி ஏதாவது சேர்த்து கூட நீங்கள் வந்து இந்த பேக் ரெடி பண்ணிக்கலாம். பட் இன்றைக்கி நான் வெறும் வெந்தயம் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பேஸ்ட் ஆட்டம் மைய அரைச்சி எடுத்து வந்து வச்சுக்கோங்க. இதை தனியாக ஒரு பவுலில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. நான் வந்து மற்ற பொருட்கள்லாம் சேர்க்கலான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, சில பேர் வந்து கேட்பீங்க இதெல்லாம் என் வீட்டில் இருக்குது நான் சேர்த்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்காக தான் இதை சேர்க்கலான்னு சொல்லியிருக்கேன். சப்போஸ் அந்த பொருட்கள்லாம் கிடைக்கல அப்படின்னா வெறும் வெந்தயத்தை மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போது ஜஸ்ட் ஒரே ஒரு இன்க்ரீடியண்ட்டை வச்சு நம்மளோட ஹேருக்கு மாஸ்க் அப்ளை பண்ணுறதுக்காக பேக் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து ரொம்ப திக்காக இருக்கு இல்லையா, கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு மாற்றிக்கிறதுக்காக நம்ம ஊற வச்சு வச்சிருந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம பேக் அப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஏதுவாக இருக்கும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கேன். விளக்கெண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆல்மண்ட் ஆயில் சேர்க்கலாம், ஆலிவ் ஆயில் சேர்க்கலாம். எதுவுமே இல்லை சிஸ்டர் என்கிட்ட வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும் தான் இருக்குது அப்படின்னா தாராளமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அந்த பேக்கோட அந்த தேங்காய் எண்ணெய் எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஹேர் பேக் வந்து ரெடி பண்ணி ஆயிடுச்சு. இதை ஒரு சில பேர் கேட்பீங்க, நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, ஸ்டோர்லாம் பண்ணக்கூடாது. எப்போ நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் டைம் யூஸ் தான், அதுக்கப்புறம் திரும்ப வச்சுலாம் யூஸ் பண்ணாதீங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வெந்தயம் அப்படிங்கிறது குளிர்ச்சி. அதுவும் இப்போ பனி சீசனாக இருக்கு இல்லையா, இந்த டைமில் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் டைம் பீரியடை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்ப கோல்டு பிடிக்கிற பாடியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் டைமை கம்மி பண்ணிக்கணும். எனக்கு ஹீட் பாடி தான் அப்படின்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இருக்கிறவங்களுமே கொஞ்சம் டைமை கன்சூம் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து சளி பிடிக்காமல் இருக்கும். இப்போது நம்மளோட ஹேரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கோட் ஆகிற மாதிரி, ஃபுல்லாக எல்லா பக்கமும் கவர் ஆகிற மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கணும். நம்மளோட முடி வேர்க்கால்களில் நல்லா அந்த வெந்தயம் போய் படணும். அந்த அளவுக்கு நல்லா முடியை பிரித்து அழகாக அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு உங்களால் எவ்வளோ நேரம் வச்சுருக்க முடியுமோ அந்த நேரம் வச்சுருக்கலாம். நான் ஒரு குறிப்பிட்ட டைம் சொல்கிறேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருந்திங்கன்னா சரியாக இருக்கும். சளி பிடிக்கிற உடம்பா இருந்தது அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் வச்சுருக்கலாம். அதுக்கு மேலே வச்சுருந்திங்கன்னா கொஞ்சம் குளிர்ச்சியை உள்ளே இறங்கி உங்களுக்கு சளி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களோட பாடி கண்டிஷன் பொறுத்து எவ்வளோ நேரம் வச்சுருக்கலாம் அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சதுக்கப்புறமா நீங்கள் நார்மலாக எப்படி ஹேர் வாஷ் பண்ணுவீங்களோ அது போல் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஷாம்பு போட்டும் வாஷ் பண்ணலாம், ஷாம்பு போடாமையும் வாஷ் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஷாம்பு போடாமல் வாஷ் பண்ணிக்கோங்க, அது பெட்டர் ரிசல்ட் வந்து கொடுக்கும். நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு சஜஷன் சொல்கிறேன். ஷாம்புக்கு பதிலாக சீயக்காவை வீட்டிலே நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அது நம்மளோட ஹேருக்கு ரொம்ப நல்லது. இப்போ ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா ஹேர் வந்து பாருங்கள் எவ்வளோ சில்கியாக, சாஃப்டாக, ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு தொட்டு பார்க்கும்போது அப்படியே பட்டு போல் இருக்கும். இதே மாதிரி வாரத்துக்கு ஒருக்க இந்த பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட முடி வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இரு மடங்கு அதிகரிக்கும். நீங்கள் வேணால் அளந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். சிலருக்குலாம் வந்து ஸ்ப்ளிட் அண்ட் ப்ராப்ளம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த பேக் அப்ளை பண்ணுறது மூலியமாக அந்த ஒரு ப்ராப்ளம் வந்து க்யூர் ஆகிரும். அதுக்கப்புறம் ஹேர் க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். நிறைய ஸ்ப்ளிட் அண்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் முடியை வந்து நுனியில் கட் பண்ணி விட்டுருங்க. இந்த பேக்கை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.